ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிஎஸ்கே அப்படின்னு சொன்னாலே தலை dhoni க்கு பிறகு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒருத்தர் யார் அப்படின்னா FLEMING வந்து சொல்லலாம். ஏன்னா பல வருஷமாக dhoni கூட சேர்ந்து FLEMING பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே அணியினுடைய கோச்சாக வந்திருக்காரு. dhoni, FLEMING இவங்க ரெண்டு பேரும் வந்து நீண்ட காலமாக வந்து மாறாமல் இருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப ஹேமன் பதானி அவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஃப்ளமிங்லாம் ஒரு கோச்சே வந்து கிடையாது, சிஎஸ்கே ஜெயிச்சிட்டு இருக்காங்கன்னா அதற்கு காரணம் வந்து dhoni தான், ஃப்ளமிங்காலலாம் ஒன்றும் பெருசாக வந்து ஜெயிக்கலை, என்ன கேட்டிங்கன்னா அவர்லாம் வந்து பெரிய சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு கோச்சே கிடையாது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப வெளிப்படையாக பார்த்தீங்கன்னா பதானி வந்து சொல்லியிருக்காரு. அவர் ஏன் அப்படி சொன்னார் அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து பார்ப்போம். அதற்கு முன்னதாக பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு பாயிண்ட்ஸ் டேபிளில் சிஎஸ்கே வந்து கொஞ்சம் ஒரு பரிதாபமான நிலமையில தான் வந்திருக்காங்க. ஏன்னா ஒன்பதாவது இடத்துல வந்திருக்காங்க. நாலு கேமில் வந்து ஆடிருக்காங்க. அதில் வந்து ஒரே ஒரு கேமில் மட்டும்தான் வந்து ஜெயிச்சிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வரிசையாக மூணு கேமில் வந்து தோற்றுருக்காங்க. ரெண்டு பாயிண்ட்ஸ் மட்டும் வாங்கியிருக்காங்க. மைனஸ் ஜீரோ பாயிண்ட் எயிட் நைனில் வந்திருக்காங்க. மைனஸ் ஜீரோ பாயிண்ட் எயிட்டில் இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு நெகட்டிவ் சைன் தான். இப்போ இந்த கேமில் அடுத்து நடக்க போகிற கேமில் கட்டாயம் ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் இருக்காங்க. சிஎஸ்கே அடுத்ததாக பஞ்சாப் கிங்ஸ் எதிர்த்து ஆட போகிறாங்க. பஞ்சாபை பொறுத்த வரைக்கும் மூணு கேமில் ஆடி அதில் ரெண்டில் ஜெயிச்சிருக்காங்க, ஒன்றில் தோற்றுருக்காங்க. ரன் ரேட்டும் ப்ளஸில் வச்சுருக்காங்க. நாலு பாயிண்ட்ஸ் வந்து வாங்கியிருக்காங்க. இப்போ சிஎஸ்கே மட்டும் நாலு பாயிண்ட்ஸ் வாங்கிட்டாங்க அப்படின்னா டக்குன்னு மேலே போவதற்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. அதே மாதிரி dhoni மேலேயும் சரி சிஎஸ்கே மேலேயும் சரி கடுமையான விமர்சனம் இப்போ வந்து உண்டாயிட்டிருக்கு. ரசிகர்கள்லாம் வந்து dhoniக்காக வந்து அதிகமான தொகை கொடுத்து மேட்சை வந்து பார்த்துட்டு dhoni வந்து சொதப்புற காரணத்தினால பார்த்தீங்கன்னா ரொம்ப வெறுத்து போய் வெக்ஸாகி வந்து போகிறாங்க. அதனால் வெளிப்படையாகவே பார்த்தீங்கன்னா எல்லாருமே சிஎஸ்கே வந்து திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, dhoni வந்து திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த வகையில் வந்து dhoni வந்து பல சிக்ஸர்களை அடிச்சே ஆகணுங்கிற கட்டாயத்தில் இருக்கார். ruturaj gaikwad டும் டீமை வந்து ஜெயிக்க வச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் இருக்கார். அந்த மாதிரி ஒரு சூழலில் தான் வந்து ஹேமங் பதானி வந்து ரொம்ப அசால்ட்டாக வந்து ஃப்ளமிங்கை வந்து இப்போ வந்து விமர்சனம் வந்து பண்ணியிருக்காரு. பதானியுமே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஐபிஎல்ல கோச்சாக வந்திருக்காரு. டெல்லி அணியினுடைய கோச்சாக பதானி வந்திருக்காரு. டெல்லி அணி பதானி உள்ளே வந்த பிறகு செம்மையாக செயல்பட்டு மூணு மேட்ச்சில் ஆடி மூணுலேயுமே வந்து ஜெயிச்சிருக்காங்க. பட் ஆரம்பத்தில் பதானி வந்து கோச்சாக போட்டோன்னே இவரை போய் கோச்சாக போடுறாங்களே அப்படிங்கிற மாதிரி பலரும் வந்து விமர்சனம் பண்ணாங்க. பட் அந்த விமர்சனம் எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி இவருடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து இருக்குது. இவர் உள்ளே வந்த பிறகு டெல்லி அணியை டேபிள் டாப்பராக வந்து மாற்றிருக்காரு. இன்னும் பாதி மேட்சஸ் கூட வந்து முடியலை. அப்படி இருக்கிறப்ப நம்ம எதையும் உறுதியாக சொல்ல முடியாது. பட் இருந்தாலுமே ஆடின மூணு கேமில் மூணுலேயுமே வந்து டெல்லி வந்து ஜெயிச்சிருக்காங்க. அந்த வகையில் வந்து பதானியை நம்ம வந்து பாராட்டியே வந்து ஆகணும். இப்போ இவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, சிஎஸ்கேவுக்கு வந்து FLEMING சிறந்த கோச்செல்லாம் வந்து கிடையாது. சிஎஸ்கே அஞ்சு முறை கப்பு வாங்கியிருக்காங்க, அதை நான் வந்து மறுக்கலை. சிஎஸ்கே நல்ல டீம் தான். ஆனால் சிஎஸ்கே ஜெயிப்பதற்கு முக்கியமான காரணம் வந்து dhoni தான், FLEMING வந்து கிடையாது. அதற்கு அது ஏன் நான் அப்படி சொல்கிறேன்னா, இப்போ சிஎஸ்கேக்குன்னு மட்டும் வந்து கிடையாது, அமெரிக்காலையும் டி டுவெண்ட்டி லீக் வந்து நடக்குது, சவுத் ஆஃப்ரிக்காவில் South Africa T twenty league வந்து நடக்குது. அதுலேயுமே வந்து தலைமை பயிற்சியாளராக FLEMING வந்து இருக்காரு. ஆனால் அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு முறை கூட FLEMING கோச்சாக இருக்க டீம் வந்து கப்பு ஜெயிச்சதே வந்து கிடையாது. இங்கே நம்ம ஐபிஎல்ல மட்டும் வந்து கப்பு ஜெயிக்கிறாங்கன்னா அது வந்து dhoniனால தான் ஜெயிக்கிறாங்களே தவிர ஃப்ளமிங்னாலலாம் வந்து ஜெயிக்கல. FLEMING அந்தளவுக்கு சொல்கிற மாதிரி பெரிய கோச்லாம் வந்து கிடையாது அப்படிங்கிற மாதிரி பதானி வந்து வெளிப்படையாகவே வந்து விமர்சனம் வந்து பண்ணியிருக்காரு. அவர் சொல்கிற மாதிரி FLEMING வந்து அந்தளவுக்கு ஒரு அக்ரஸிவான கோச் கிடையாது. அவருமே dhoni தலைமை கீழே வந்து ஆடி இருக்காரு. பட் இருந்தாலும் ஃபேன்ஸுக்கு FLEMING ரொம்ப பிடிக்கும், நல்ல கோச்னா ஒத்துக்குவாங்க. பட் பதானி பார்த்தீங்கன்னா அவர் கோச் ஆன பிறகு இந்த மாதிரி FLEMING மேலே வெளிப்படையாகவே விமர்சனத்தை முன் வச்சிருக்காரு. நன்றி.